அண்ணா சாரி அண்ணா, கொஞ்சம் ஒர்க் அந்த மாதிரி என்னால் கொஞ்சம் பேச முடியல, எனக்கு கொஞ்சம் பீப்புள்ஸ் இருந்தனால. அண்ணா எனக்கு வந்து PCOD ப்ராப்ளம் வந்துச்சு. நான் உங்ககிட்ட ரிப்போர்ட் அனுப்பியிருந்தேன்லண்ணா, அது வந்து இருக்கும்போது நிறைய இருந்துச்சுண்ணா PCOD. அதே மாதிரி Fatty Liver இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் நான் டேட் ஆகுவேன், சரிங்களா? அப்போது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்துச்சு எனக்கு. இப்போ வந்து நான் டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது போத் ஓவரிசஸ்லையும் மைல்யூட்டாக தான், ஓகேங்களா, மைல்யூட்டாக தான் இருக்குது. ப்ரெக்னென்சி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், ப்ரெக்னென்ட் ஆகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கைனகாலஜிஸ்ட்டை சஜஷன் கேளுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. கர்ப்பப்பை வீக்கமாவோ இல்லை வந்து அது குழந்தை தாங்குற சக்தியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப அனாமிக்காலாம் நீங்கள் இல்லை, நீங்கள் வந்து நார்மலாக இருக்கீங்க இப்போது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நான் பிஃபோர் ரிப்போர்ட்டுக்கும் இப்போ இருக்க அட் ப்ரெசென்ட் ரிப்போர்ட்டுக்குமே வந்து நல்லா இருக்கேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து தைராய்டோட தைராய்டு இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. தைராய்டு இருக்குது, Fatty Liver, PCOD இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே நார்மல் ஸ்டேஜ் வந்திருக்கு. எனக்கு அந்த PCOD அந்த அந்த நீர்க்கட்டி இருக்கிறது வந்து மைல்யூட்டாக இருக்குது, ரெண்டு ஓவரிசஸ்லையும் மைல்யூட்டாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம என்ன பசு மஞ்சள் எடுக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா அது நம்ம போயிடும்ன்ற வந்து கான்ஃபிடென்ட் வந்துருச்சுண்ணா. ஸோ இதுதான்ண்ணா நான் உங்ககிட்ட பேசணும்னா நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட பேசணும். இல்லை நீங்களே எனக்கு கால் பண்ணுங்கண்ணா, எனக்கு டயட் மாற்றி கொடுங்க. ஸோ நான் திரும்ப அகைன் டயட் ஸ்டார்ட் பண்ண, நீங்கள் எப்போ ஃப்ரீன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போடுங்க. நீங்கள் எப்போ தம்பியெல்லாம் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் பேசுகிறேண்ணா. Thank you அண்ணா. ஏன்னா எனக்கு இவ்வளோ ரெக்குவயர்மெண்ட் கொண்டு வந்து விட்டதுக்குமே ரொம்ப thanks அண்ணா. ஸோ எனக்கு கண்டிப்பாக பேபி வேணும். பேபிக்காக நாங்கள் பிளான் பண்ணும்போது கண்டிப்பாக எனக்கு காட் கொடுத்த கிஃப்ட் நான் நினச்சிக்கிறேன் நான் உங்களை. ஸோ பேபி பிளான் பண்ணிட்டு கன்சீவ் ஆகிட்டுனா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடு தேடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பண்ணுவேன் நான். ஏன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இவ்வளோ தூரம் நான் வந்து எவ்வ எவ்வளோ எஃபெக்ட் போட்டேன், இவ்வளோ குண்டா இருக்காளே, இவளுக்கு போய் குழந்தை நிற்குமா, இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு எவ்வளோ பேர் என்னை இக்னோர் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல எனக்கு வந்து நான் ஒரு பிளெஸிங்ஸாக இருக்கேன் அப்படின்னா அது first of all thanks for you Anna. Thank you so much Anna.